விநாயகர் வயிறு முட்ட சாப்பிட்டு மீதமிருந்த பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி கிளம்பினார். மெதுவாக நடந்து சென்று கீழே விழுந்து விட்டார். பலகாரங்கள் எல்லாம் திசைக்கு ஒன்றாக சிதறின. தான் விழுந்ததை யாராவது பார்த்தார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தார். நள்ளிரவு என்பதால் ஒருவரும் விழித்திருக்கவில்லை. எனவே சிதறிய பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டு நிமிர்ந்த விநாயகர் வானில் சந்திரன் இருப்பதை பார்த்தார். கேலியாக சிரித்துக் கொண்டிருந்தார் சந்திரன். இதை பார்த்த கணேசனுக்கு கடுமையாக கோபம் வந்துவிட்டது. என்னை பார்த்தால் சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சந்திரனும் சிரித்துக் கொண்டே பெரிய தொந்தியையும் யானை முகத்தையும் பார்த்தவுடன் எனக்கு சிரிப்பு வந்தது என்றார். பிள்ளையாருக்கு கோபம் வந்துவிட்டது. அதே கோபத்தோடு நீ செய்த தவறுக்கு இனிமேல் வானில் தோன்றாமல் மறைந்து போவாய் என்று கடுமையான சாபம் கொடுத்தார். இதனால் வானமே இருண்டு போனது. தன் தவறை உணர்ந்த சந்திரன் விநாயகரிடம் மனம் வரைந்து மன்னிப்பு கேட்டார். கோபம் தணியாத விநாயகர், இன்று முதல் 15 நாட்களில் நீ மெல்ல மெல்ல தேய்ந்து முழுமையாக மறைந்து விடுவாய். ஒரு நாள் முழுக்க நீ மறைந்தே இருப்பாய். அடுத்த 15 நாட்களில் நீ வளர்ந்து முழு உருவத்தை அடைந்து ஒளி வீசுவாய். ஆனால் அதுவும் ஒரு நாள் தான் என்று சாப விமோசனம் அளித்தார். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.